ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம வடிவுடையம்மன் சேனலுக்குள்ள போறோம். இன்று பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது வந்து கந்தர்வ எழுத்து, கந்தர்வர்கள் பயன்படுத்திய மந்திரம், பாஷை, பாஷை லாங்குவேஜ், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை, அதாவது கந்தர்வர்கள் பயன்படுத்திய மந்திரத்தை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அனைத்தையும் சாதிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம நிறைய பேர் வந்து கோயிலுக்கெல்லாம் போவோம், மந்திரம் எந்திரம் இந்த மாதிரி மாந்திரர்கிட்ட வாங்குவோம். சில மாந்திரிகர் நம்மளே வீட்டுக்காக நம்மளே கூட செஞ்சுப்பாங்க. செய்யும் போது நிறைய மந்திரங்கள் தீட்சைகள் எல்லாமே வந்து சித்தி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனாலும் சக்சஸ் ஆகாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து அது வந்து தடையாயிருக்கும். அது என்ன தடை, ஏன் சக்சஸ் ஆகலை, சிலது ஆகுது சிலது ஆகலை அப்படின்னும் போது அந்த இடத்துல வேற ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன வீடியோலேயே ஆசனம் வந்து தெளிவாக போட்டுக்கணும். யாராவது பயன்படுத்தின ஆசனம் வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. கீழே ஏதாவது ஒரு தர்ப மேட்டு, இந்த மாதிரி ஒரு சிகப்பு கலர் பட்டாலான வஸ்திரம் இந்த மாதிரி போட்டு நம்ம ஆசனம் வந்து தயார்படுத்திக்கணும். அந்த ஆசனத்துல யாரும் உபயோகப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது, பிரம்ம முகூர்த்தத்துல ஜ ஜபம் பண்ணிங்கன்னா அதே டைம் ஜபம் பண்ணணும். நேரம் மாறி தவறி பண்ணக்கூடாது. அதுவும் பிழையா இருக்கலாம். இல்லை உச்சரிக்கிற விதமும் சரியான நேரத்துல பூஜை பண்ணாதது, இதெல்லாம் கூட சில விதத்துல தெய்வத்துக்கு தெய்வ குற்றமா இருக்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னா உதாரணமா பாத்தீங்கன்னா தெய்வத்துக்கு வந்து ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு மந்திரம் உண்டு, பஞ்சாமிர்தத்துக்கு ஒரு மந்திரம் உண்டு, ஆஹ் பஞ்சாமிர்தம் அதாவது பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு மந்திரம் உண்டு, புஷ்பம் சாத்தும் போது மந்திரம் உண்டு, தூப தீபம் செய்யும் போதும் ஆரத்தி காட்டும் போதும் மந்திரம் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒன்னு ஒண்ணுத்துக்கு தனித்தனி மந்திரங்கள் உண்டு. இவங்கெல்லாம் வந்து கந்தர்வர்கள் வந்து இந்த மாதிரிதான் தனித்தனியா பிரயோகம் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய பாஷை என்ன விஷயம், அவங்க என்ன மந்திரத்தை உபயோகப்படுத்துறாங்க, அதனால என்னத்தை சாதிக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இதனுடைய பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா இந்த கந்தர்வ மந்திரம் வந்து சொல்லும் போது ஏவல், பில்லி, சூன்யம், துஷ்ட சக்தி எதுவுமே வராது. ரெண்டாவது, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க, போடும்போது அந்த மனு வந்து தள்ளுபடி ஆகிட்டே இருக்கும். நீங்க நியாயமான கோரிக்கைக்கு தான் அந்த அப்ளை பண்ணிருக்கீங்க, பணமும் கொடுத்துருப்பீங்க, அப்பயும் அது போவே போகாது. அந்த ஃபைல் வந்து மூவே ஆகாது. ஏதோ ஒரு விதத்துல நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணி பணம் கொடுத்து எல்லாமே தடையா இருக்கே, ஏன் அந்த ஃபைல் மூவ் ஆகல, அதனால உங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆகும். அப்போ அந்த இடத்துலயும் ஒரு நெகட்டிவான எனர்ஜி வந்து ஆக்டிவேட் ஆகுது. அதை நம்ம எப்படி சுலபமா போற விஷயம் கூட சுலபமா நடக்காது, அதை கூட நம்ம கடினமா முயற்சி பண்ணுவோம். அப்படின்னும்போது எந்த வித அதாவது இந்த மந்திரம், அதாவது கந்தர்வ மந்திரம் உபயோகப்படுத்துறதுனால ஏவல், பில்லி, சூன்யம், துஷ்ட சக்தி எல்லாமே வெளியேறும். நோய் நொடி இருந்தாலும் நிறைய பேர் மருந்து மாத்திரையிலேயே உயிர் வாழ்வாங்க. சாப்பாடை விட மருந்து மாத்திரை தான் அதிகமா எடுத்துப்பாங்க. அந்த நோய் ஆகப்பட்டதும் குணமாகும் இந்த கந்தர்வ மந்திரம் யூஸ் பண்ணும்போது.
சின்ன சின்ன விஷயங்கள் கூட சுலபமா முடியும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லா இருக்கும். பிஸ்னஸ் கூட நல்லா ஓடிட்டே இருக்கும், வியாபாரம் நல்லா பண்ணிட்டே இருப்பீங்க. திடீர்னு டவுன் ஆயிடும். அது எங்கேருந்து தான் அந்த தடை வருமோ? கரெக்டான வேலையில தான் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, நியாயமான பொருள் தான் கொடுப்பீங்க, வியாபாரம் பண்ணுவீங்க. அப்போ ஓஹோன்னு பீக்ல போயிட்டு இருந்தது டக்குன்னு படி படி படியா டல் ஆகும். அதுக்கும் என்ன தடை அப்படின்றது தெரியாது. அந்த தடையும் சரி பண்ணும் இந்த கந்தர்வ மந்திரம். அதாவது இந்த கந்தர்வ மந்திரம் சொல்லும் போது அதாவது குடும்பம் வந்து சுபிட்சமா இருக்கும், தரித்திரம் விலகும், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷம் கிட்டும், தடை தாமதம் எல்லாமே சரியாகும். இதனோட விதிமுறையும் நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து வீடு அருகில ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா, பக்கத்துல ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா அங்க போய் முதல்ல தூப தீபம் காட்டுங்க. தூப தீபம் காமிச்சு இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னா போதும். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தெட்டு நாளோ போய் அந்த கரெக்டான டைம்ல போய் கரெக்டான, அதாவது இப்ப நீங்க காலையில ஆறு மணிக்கு கோயிலுக்கு போறீங்கன்னா அதே டைம்ல போய் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆறு அஞ்சு ஏழு மணி எட்டு மணிக்கு நேரம் தவறி போகக்கூடாது. உச்சரிக்கிற விதம் பொறுமையா முதல்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் உச்சரிங்க இந்த மந்திரத்தை. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருபத்தெட்டு நாள் அதை இருபத்தி ஒரு நாள் சொல்லிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் ஆகும். நீங்க கோயிலுக்கு போய் சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தீபம் ஏத்தி தூப தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லும் போது பித்ருக்களுடைய சாபம், கன்னியா சாபம், பெண் சாபம், குல தெய்வ சாபம், இஷ்ட தெய்வ சாபம் எல்லாமே சரியாகும். குல தெய்வமும் இஷ்ட தெய்வம் பிரசன்னம் கூட ஆகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது கந்தர்வ மந்திரம். நீங்க வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது சக்சஸ் ஆகும். அதாவது இப்போ ஒரு திலகமும் நான் சொல்லித்தரேன். கொஞ்சம் கடுகெண்ணெய், நல்லெண்ணெய், மல்லிப்பூ, அதாவது வாசனையான ம மல்லிப்பூ சென்ட்டு, அத்தர் சென்ட்டு, கொஞ்சம் சந்தன பவுடர், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பித்தளையோ காப்பர்லையோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாதுளம் பழம் குச்சையில ஒரு சின்னதாக பித்தளையில ஒரு க கம்பி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை இந்த எண்ணெயெல்லாம் வந்து ஒரு விளக்குல ஏத்துங்க. வெள்ளி விளக்கோ பித்தளை விளக்குல ஏத்திடுங்க. இது தீபம் எரிஞ்சு கொண்டே இருக்கட்டும். தாமரை தண்டு போட்டு இந்த தீபம் எரியட்டும். எரியும் போது அந்த திரியில வந்து க அந்த திரியணும், அதாவது அந்த தீபம் எரியும் போது இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிங்க. அந்த தீப ஒளியை பார்த்து அந்த திரியில மை மாறி வரும். அந்த மைய தினமும் நீங்க இட்டுட்டு போகும்போது உங்களுடைய பாடி கூட ஒரு பாசிட்டிவான எனர்ஜியா இருக்கும். ஒரு அதாவது வந்து நீங்களே ஃபீல் பண்ண முடியும், நமக்கு இவ்வளோ பாசிட்டிவா நடக்குது, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இருந்த சோர்வு வந்து நம்ம உடம்புல இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும் உங்களுடைய பாடி வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவேட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது, இது செய்யறதுக்கு முழு நம்பிக்கை தேவை.
நிச்சயமா உங்களுடைய வீடு, வியாபாரம் எல்லாம் நீங்க நினைச்சது அத்தனையும் சக்சஸ் கொடுக்க இந்த ஒரே ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரம் பல விஷயங்களை சாதித்து கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த கந்தர்வ மந்திரம். இந்த கந்தர்வ பாஷையில இந்த மந்திரம் இருக்கு. அதனால இது வடநாட்டு பாஷை. நான் நிறுத்தி நிதானமா சொல்றேன். கந்தர்வர்கள் பயன்படுத்திய மந்திரம். நீ ஆச்சாரமா அனுஷ்டானமா சொல்ல ஆரம்பிங்க. எப்பயுமே வந்து ஏகாந்த நிலையில சொல்லும் போது மந்திரங்கள் சித்தி கொடுக்கும். குல தெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர் பூஜை எல்லாத்தையும் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அன்னைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கும் போது மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஏம் க்ளீம் ஸ்ரீ திரிஹாரி ஜியோத்ரிய அக்னிதேவ் ஹேதேத்ராட்சி ஜாரக்ரா பிரேத்ரஸ்வேத் ஸ்வயவ்ய மகதி தேத்ரோஹா ஜியோதிஹா. இதுதான் மந்திரம். ரெண்டே வரி தான் இருக்கு. இதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு நூத்தி எட்டோ ஆயிரத்தி எட்டோ சொல்லிட்டு வரும்போது உங்க வீட்டுல எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். கந்தர்வர்கள் கூறிய மந்திரம். எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் கந்தர்வ பாஷையில கந்தர்வர்கள் சொன்ன மந்திரம் யாருமே சொல்ல மாட்டாங்க. என்னுடைய சேனல்ல நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாத வீடியோ பார்க்கும்போது தான் இதனுடைய விதிமுறைகளும் உங்களுக்கு க பர்ஃபெக்டா செய்ய முடியும். கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க வேற என்னென்ன மந்திரங்கள் வேண்டும்னு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வியூவர்ஸ். ரொம்ப நன்றிங்க.